இன்றைய மிஷனரி இயக்கங்களின் தந்தை என்று அழைக்கப்படும் வில்லியம் கேரி 1761ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி எட்மண்ட் மற்றும் எலிசபெத் கேரி ஆகியோருக்கு நார்தாம்ப்டன்ஷயரில் உள்ள பவுலஸ்புரி என்னுமிடத்தில் மகனாக பிறந்தார். வில்லியமுக்கு சிறுவயதாயிருக்கும் போதே அவருக்கு சுற்றுச்சூழல் மீது அதிக ஆவல் இருந்தது. செடிகள், பூச்சிகள், சிறு விலங்குகள் ஆகியவற்றை சேர்க்கும் பழக்கம் அவரிடம் இருந்தது. அவர் ஒரு செயலை விடாமுயற்சியுடன் செய்யும் சிந்தை கொண்டவர். ஒருமுறை ஒரு மரத்தின் உச்சியில் இருந்த குருவிக்கூட்டை எடுக்க முயற்சி செய்து கீழே விழுந்து அடிபட்டு கை மற்றும் கால்களில் கட்டுப்போடப்பட்டு தனது தாயின் அறையில் படுத்திருந்தார். அவரால் இந்த தோல்வியை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மறுபடியும் அந்த மரத்தில் ஏறி அந்த குருவிக்கூட்டை எடுத்துக்கொண்டு வந்தார். தனது 12வது வயதில் குடும்ப பொருளாதார நெருக்கடியினால் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திய அவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் உதவியாளராகச் சேர்ந்தார். ஒரு சிறந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த அவர் ஆலயத்தில் பாடகர் குழுவில் இடம்பெற்றிருந்தார். ஆனாலும் அவர் கிறிஸ்துவை முழுமையாய் அறியவும் இல்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவர் ஆன்மீகத்தில் ஈடுபாடற்றவராகவே வாழ்ந்து வந்தார். தான் வேலை செய்த இடத்தில் அவருடைய சக பணியாளராயிருந்த ஜான்வார் மூலமாக இயேசுவை பற்றி அறிந்த அவர் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். வில்லியம் கேரி செருப்பு தைக்கும் பணியை செய்து கொண்டிருக்கும் போது எப்போதும் அவர் பக்கத்தில் ஒரு புத்தகமும் வைத்து அதை வாசித்துக் கொண்டிருப்பார். Greek, Latin, Hebrew, French, Italy, Dutch ஆகிய மொழிகளை கற்ற அவர் ஹீப்ரு மொழியை கற்றுக்கொள்ள 15 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லவும் தயங்கவில்லை. கேப்டன் கூக்கின் கடற்பயணங்கள் என்ற புத்தகத்தை படித்த வில்லியம் தென்கடல் தீவுகளில் வசித்து வந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்தார். ஒரு பெரிய உலகப்படத்தை வரைந்து தன்னுடைய பட்டறையின் சுவற்றிலே மாட்டி வைத்து ஒவ்வொரு நாள் காலையிலும் அதற்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அந்த வரைபடத்தில் உள்ள தேசங்களுக்காகவும் மக்களுக்காகவும் ஜெபிக்க ஆரம்பித்தார். இதனால் அவருடைய உள்ளத்தில் இயேசுவை பற்றி அறியாத மக்களை குறித்த பாரம் உருவானது. 1792ஆம் ஆண்டு பாப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டி என்ற ஊழிய நிறுவனத்தை வில்லியம் ஆரம்பித்தார். பாப்டிஸ்ட் சபை போதகர்களுடைய ஆண்டு நிறைவு கூட்டத்தில் தேவ செய்தியை கொடுப்பதற்காக அழைக்கப்பட்ட வில்லியம் கேரி ஏசாயா 54ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3ஆம் வசனங்களை ஆதாரமாக கொண்டு தேவனிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள், தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்யுங்கள் என்று பிரசங்கித்தார். இந்த கருத்தே அவர் வாழ்க்கை முழுவதும் அவருடைய குறிக்கோளாக மாறியது. தேவனுக்கு ஊழியம் செய்ய அநேகர் தங்களை ஒப்புக் கொடுக்க இந்த வார்த்தைகள் வழிவகுத்தது. இந்தியாவில் ஊழியம் செய்ய தம்மை அர்ப்பணித்த வில்லியம் கேரி 1793ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி தனது குடும்பத்துடன் கப்பலேறி நவம்பர் மாதம் 9ஆம் தேதி கல்கத்தாவில் வந்து இறங்கினார். அவரோடு அவர் மனைவியும் 4 பிள்ளைகளும் அவருடைய மைத்துனியும் இருந்தார்கள். தனது கடற்பயணத்திலேயே வங்காள மொழியை கற்க ஆரம்பித்தார் வில்லியம்.
தனது 33வது வயதில் இந்தியா வந்த வில்லியம் கேரிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் வித்தியாசமான உணவு பழக்கம், அதிக வெப்பம், பணப்பற்றாக்குறை, புதிய வாழ்க்கை சூழல் என்று அனைத்துமே கடினமாக இருந்தது. வில்லியம் கேரி தன் பொருளாதார தேவைகளுக்காக தாவரவியல் பூங்கா ஒன்றின் மேலாளராகவும், மை தயாரிக்கும் தொழிற்சாலையின் மேலாளராகவும், மொழியியல் துறையின் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். என்றாலும் பெரும்பாலான நேரத்தை வேதாகம மொழிபெயர்ப்பிலேயே செலவிட்டார். இந்த காலகட்டத்தில் அவர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளை ஒன்றன் பின் ஒன்றாக இழந்தார். அவருடைய 5 வயது மகன் பீட்டர் இறந்தபோது யாரும் புதைக்குழி வெட்ட வராததால் தனது சுகவீனத்திலும் தாமாகவே தமது சொந்த மகனுக்கு குழி வெட்டினார். அந்த நேரத்தில் 2 பேர் அவருக்கு உதவி செய்ய முன்வந்தபோது வில்லியம் அவர்களை நன்றி பெருக்கோடு பார்த்து கண்ணீர் சிந்தினார். எந்த சூழ்நிலையிலும் அவர் மனமடிவடையாமல் தேவன் தன்னை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பில் உறுதியாயிருந்தார். 1798ஆம் ஆண்டு ஒரு இளம் மிஷனரி குழு வில்லியம் கேரியுடன் ஊழியத்தில் இணைந்தார்கள். மிகவும் உற்சாகமடைந்த வில்லியம் கேரி இன்னும் உத்வேகத்துடன் செயல்பட ஆரம்பித்தார். வேதாகமத்தை பல மொழிகளில் மொழிபெயர்த்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத வேளையில் அந்த துயர சம்பவம் நடந்தது. ஒரு மாலை பொழுதினில் இரவு பகலாக அவர் செய்திருந்த மொழிபெயர்ப்பு கையெழுத்து பிரதிகள் அனைத்தும் தீக்கிரையாகி போயின. எவ்வளவோ முயற்சித்தும் தீயை அணைக்க முடியவில்லை. ஆனாலும் தன் மனதை தளரவிடாத வில்லியம் கேரி தனது குழுவுடன் இணைந்து ஒரு புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டு மறுபடியும் மொழிபெயர்ப்பு பணியை செய்து முடித்தார். 1800ஆம் ஆண்டு செராம்பூர் கல்லூரியை நிறுவின வில்லியம் கேரி ஒரு அனாதை இல்லத்தையும் ஒரு தொழுநோய் மருத்துவமனையையும் ஏற்படுத்தினார். கல்கத்தாவில் உள்ள அரசாங்க கல்லூரியில் 30 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றிய அவர் தன்னுடைய வருமானத்தில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே தன்னுடைய செலவுக்காக வைத்துக்கொண்டு பெரும் பகுதியை தேவ ஊழியத்திற்கென்று பயன்படுத்தினார். 1800ஆம் ஆண்டிலேயே புதிய ஏற்பாடு முழுவதையும் வங்காள மொழியில் மொழிபெயர்த்து முடித்த வில்லியம் கேரி புதிய ஏற்பாட்டை 40க்கும் மேலான மொழிகளிலும் முழு வேதாகமத்தை 20க்கும் மேலான மொழிகளிலும் மொழிபெயர்த்தார். உடன்கட்டை ஏறுதல் மற்றும் உயிர் பலிக்காக பச்சிளங் குழந்தைகளை கங்கை நதியிலே தூக்கி எறிதல் போன்ற தீய பழக்கங்கள் தடை செய்யப்பட்டதற்கு இவரே முக்கிய காரணமாக இருந்தார். இக்கொடிய பழக்கங்களை நிறுத்த வில்லியம் கேரி அரும் பாடுபட்டார். பெண்டிங் பிரபு கவர்னர் ஜெனரலாக இருந்தபோது 1829ஆம் ஆண்டு சதி என்கிற உடன்கட்டை ஏறுகிற பழக்கத்திற்கு தடை விதித்து சட்டம் இயற்றினார். அன்று ஞாயிற்றுக்கிழமை வில்லியம் கேரி ஆலயம் செல்ல ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார். அவர் அந்த சட்டத்தை ஆங்கிலத்திலிருந்து வங்காள மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும். தான் ஆலயம் சென்று வந்த பின் மொழிபெயர்த்தால் அதற்குள் அநேகர் கொல்லப்பட்டு விடுவார்களே என எண்ணிய அவர் ஆலயம் செல்லாமல் சதி என்னும் கொடிய பழக்கத்திற்கு முடிவு கட்டும் மொழிபெயர்ப்பு பணியை செய்து முடித்தார்.
இவ்வளவு அதிகமாக ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்டும் அவர் பெருமைப்படவில்லை. தன்னை ஒரு பயனற்ற ஊழியன் என்றும் சிறிதளவே பயன்பட்டவன் என்றும் கூறினார் வில்லியம் கேரி. மற்றவர்கள் வில்லியம் கேரியை புகழ்வதைக் கண்டு பொறாமை கொண்ட ஒரு பெண், வில்லியம் கேரி ஒரு ஷூமேக்கர் என்று கூறினார். அதை கேட்ட வில்லியம் கேரி, தாம் ஒரு ஷூமேக்கர் அல்ல, பழைய செருப்பை தைப்பவர் என்று தாழ்மையாக பதிலளித்தார். இத்தனை அரும்பெரும் காரியங்களைச் செய்து இந்தியாவில் 41 ஆண்டுகள் வாழ்ந்த அவர் ஒருமுறை கூட தனது தாய் நாடான இங்கிலாந்துக்கு செல்லவில்லை. தான் வாழ்ந்த நாளெல்லாம் மக்கள் நலனுக்காகவே தேவ ஊழியத்தில் ஓடிய வில்லியம் கேரி 1834ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தன் உலக பயணத்தை முடித்து தான் நேசித்த இந்தியாவிலேயே அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய சேவையின் பலன்களை இன்றைக்கும் நம்முடைய கண்களால் நாம் காண முடிகிறது. நாமும் தேவ சேவையில் தளர்ந்து போகாமல் மக்கள் பணியில் நிலைத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.